மாப்பிள்ளை சம்பாவினுடைய அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா அந்த சிவப்பு நிறம் சாதாரண விஷயம் கிடையாது ஒரு சத்து சத்து அது அந்த பழத்தினுடைய தோல்ல இருக்கு மிளகாவத்தில் இருக்கக்கூடிய சிவப்புல இருக்கு மாதுளம் பழத்தினுடைய லைகோபினை வந்து தனியா பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாம் அந்த ஆண்களுக்கான பிராஸ்டேட் கேன்சர் வருவதை தடுப்பதற்குரிய ஆற்றல் அந்த சிவப்பு நிறம் கொடுக்க கொடுக்கிறது நண்பர்களே மாப்பிள்ளை சம்பாவுடைய அவருடைய பரிசு இன்னைக்கு நிறைய பேர் சக்கர வியாதிக்காக மாப்பிள்ளை சம்பவம் வாங்குறாங்க சக்கர வியாதிக்கு நல்லது இல்லைன்னு சொல்லல ஆனா அதை தாண்டி இவ்வளவு பெரிய ஒரு மருத்துவ பயனை தரக்கூடிய விஷயத்தை நாம ஏன் தினம் தினம் சாப்பிடக்கூடாது மாப்பிள்ளை சம்பால புட்டு செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கு மாப்பிள்ளை செம்பால இட்லி தோசை செஞ்சா சாதாரண அரிசியை விட எவ்வளவு மென்மையா இருக்கு சுட சுட சாப்பிடும்போது போது அவ்வளவு மென்மையா இருக்கு அப்ப சுவையும் நலமா இருக்கு மருத்துவ குணமும் நலமா இருக்கு அப்ப தமிழ்நாடு முழுக்க நாம் அதை சாப்பிடணுமா வேண்டாமா எப்படி ஏனோ இயற்கை முறையில் விளைந்த அட்லீஸ்ட் ஒரு முதல் முதல்ல ஒரு ரெண்டு மூணு அரிசி இந்த ஊருக்கே பிரபலமான காட்டு யானம் யானை ஒளிந்து கொள்ளும் அவ்வளவு உயரமா கதிர் வருவாங்க அவ்வளவு மிகச் சிறப்பான காட்டு யானமோ கருங்குருவையோ பூங்காரோ குள்ளக்காரோ மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி இவற்றை நாம வந்து பிடிஎஸ்ல கொடுங்க நோயாளிகள் தேட தொடங்கி இருக்கிறார்கள் சர்க்கரை வியாதிகாரங்க தேடுறாங்க அத்தனை புற்று நோயாளிகளும் வந்து இதை வாங்கி கஞ்சியா சாப்பிடலாமா அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஆனால் அதை தாண்டி ஒவ்வொருத்தர் வீட்டிலும் தினசரி ஒரு பிடி நம்முடைய சோறு இருக்க வேண்டும் அதுதான் நம்முடைய இலக்கு ஆங்கிலத்துல இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு ஆங்கிலத்துல நீங்க அடிச்சு பாருங்க எந்த பேர் தெரியுமா போர்பிடன் ரைஸ் அப்படிமா